எல்லாருக்கும் வணக்கங்க. தைப்பூச கும்மின்னு போட்டிருந்தேன், நேற்றுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தைப்பூச தண்ணிக்கு கும்மி அடிச்சு போட்டு மாவு வச்சு கும்மி அடிப்பாங்க.
பச்சை மாவு.
பச்சை மாவு வச்சு கும்மி அடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து கும்மி அடிக்க வேண்டாம். என்னன்னா பச்சை மாவு சாப்பிட்டதுனால நிலாவுக்கு வந்து வயிறு உப்பிக்கின்னு ஒரு நம்ம ஊர்ல ஒரு பேச்சு வழக்கில் இருக்குங்க. அதனால ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் வந்து செலவரசம் வச்சு கும்மி அடிப்போம். செலவரசம் கொஞ்சம் காரம்னால கடைசியா வந்து தயிர் சாதம் வச்சு கும்மி அடிச்சு முடிச்சிருவோங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா செலவரசம் தான் வச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நம்ம பிள்ளைகளை கோலம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. கோலம் போட்டு முடிச்சுட்டுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா புள்ளாரெல்லாம் புடிச்சு வச்சு நம்ம சாப்பாடெல்லாம் வச்சு கும்மி அடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ கோலம் போட்டாச்சுங்க. புள்ளார் வச்சு சா புள்ளாருக்கு வந்து பொட்டு சந்தனமெல்லாம் வச்சுக்கலாம். தைப்பூசத்தன்னைக்கு வந்து பச்சை மாவு மாத்தணுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. இன்னைக்கு வந்து சில சாப்பாடு செஞ்சு செலவரசம் ஊற்றிருக்கா. இப்போ வந்து நம்ம சாமிக்கு வச்சிடலாம். இப்போ சாமிக்கு தீபமெல்லாம் பத்தியாச்சுங்க. வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. சாமி கும்பிட்டு கும்மி அடிக்கிறதானுங்க.
பர்சனி மாத்தாத. பொன்னாங்காரகமடி எங்க முத்து மாரி, பொன்னாங்காரகமடி எங்க முத்து மாரி, ஏகவரஞ்சோதி ஏகவரஞ்சோதி, சூளக்கல்லு தாயி சூளக்கல்லு தாயி, சுண்டியம்மன் தேவி சுண்டியம்மன் தேவி, கரகம் வந்து நிக்குது பாரு கருவலூர் தாயி, கரகம் வந்து நிக்குது பாரு கருவலூர் தாயி, ரெண்டாங்காரகமடி எங்க முத்து மாரி, ரெண்டாங்காரகமடி ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா.
இப்போ வந்துங்க பாட்டும் பாடி கும்மி அடிச்சா அதே மாதிரி டேப்பில் வச்சுமா பாட்டு தெரியாத போது டேப்லேயுமே கும்மி பாட்டு போட்டு எல்லாம் கும்மியும் அடிச்சா டான்ஸும் ஆடியாச்சுங்க. இனி வந்து நிறைவா சாமி கும்பிட்டுறலாங்க. கடைசியா வந்துங்க
வட்ட வட்ட பிள்ளாரே வாழைக்கா பிள்ளாரே உண்ணுன்னு பிள்ளாரே உமத்துக்கா பிள்ளாரே இன்று போய் நாளை வா. வட்ட வட்ட பிள்ளாரே வாழைக்கா பிள்ளாரே உண்ணுன்னு பிள்ளாரே உமத்துக்கா பிள்ளாரே இன்று போய் நாளை வா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது எதுக்கு இப்படி மாத்தினா இன்று போய் நாளை வானா கடைசி வரைக்கும் இன்று போய் நாளை வான்னு சொல்றது. கடைசி நாள் இந்த வருஷம் போய் அடுத்த வருஷம் வான்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் இந்தந்த சாப்பாடு வச்சு என்னென்ன சாப்பாடு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்படி இப்படி மாற்றுவாங்க. இப்போ சாமி கும்பிட்டாச்சுங்க. நம்ம படைச்சிட்டு இனி எல்லாம் சாப்பிட்றலாங்க.
நிலாவுக்கு படுத்துட்டு
நிலாவுக்கு படைச்சிட்டு சாப்பிட்றலாங்க. இன்னைக்கு நிலாவுக்கு வந்துங்க ரச சாதம் படைச்சிடலாங்க.
எல்லாம் நைட் சாப்பிட்டுருவாரு.
ஆ சாப்பிட்ருவாரு. எல்லாம் சா டேஸ்ட் நம்ம வந்து பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் டேஸ்ட் பார்த்துருவாரு.
நாய்க்குட்டி வேற காணோம்.
இப்போ எல்லாம் கும்மி அடிச்சாச்சுங்க. சாப்பாடும் மாற்றியாச்சுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் செலவரசத்தோட வச்சா நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டு தட்டைப்பயிர் குழம்பு, செலவரசங்க, ஸ்வீட்டுக்கு கேசரி, அப்பளம், மோர், அவ்வளோதான் பண்ணியிருக்குதுங்க.
வரையுது.
இப்போ எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றலாம். எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்க. அப்படி நாங்கள் சாப்பிட்டு அவ்வளோதாங்க. இன்னைக்கு நாளைக்கு வந்து தயிர் சாதம் மாத்துறோங்க. சாப்பிட்டு உன்னை நாளைக்கு தயிர் சாதம் மாத்துறதை பார்க்கலாம். வணக்கங்க. இன்னைக்கு வந்து கடைசி நாள் கும்மிங்க. நேற்றுக்கு வந்து ரச சாதம் வச்சு கும்மி அடித்தோம். இன்னைக்கு வந்து தயிர் சாதம் வச்சு கும்மி அடிக்க போகிறோங்க. சாமிக்கு எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்னைக்கு தீபம் பற்றிட்டு சாப்பாடு வந்து இன்னைக்கு தயிர் சாதம் ரெடியாக இருக்கு. வச்சு சாமி கும்பிட்டு கும்மி அடிக்கலாங்க. இப்போ சாமி கும்பிட்டுருக்குறாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு நம்ம அந்த படைச்ச பிரசாதத்தை வந்து நாய்க்குட்டிக்கு தான் படைக்கிறது. இன்னைக்கு பாருங்க, அனு வந்து நாய்க்குட்டி அழகா வரைஞ்சிருக்கா.
ஆமா, கும்மி அடிச்சு கடைசியில.
ஆமா,
ம்.
பொன்னாலாயிரம் சர விளக்கம்
நாலாயிரம் சரவலக்கா
சர விளக்க நிமித்தி வச்சு
சரவலக்க நிமித்தி வச்சு
சரணம் எங்கும் பொழுதுலக
சரணம் எங்கும் பொழுதுலக
பொழுதுழுகும் வேளையிலே
பொழுதுழுகும் வேளையிலே
கொண்டுகளெல்லாம் நீராடி
கொண்டுகள் எல்லாம் நீராடி
நீராடி நீர் குளிச்சு
நீராடி நீர்
நிலவண்ண பட்டுடுத்தி
நீலவன பட்டுடுத்தி
பட்டுடுத்தி பணி பூண்டு
பட்டுடுத்தி பனி மூன்று
பகவானே கையெடுக்க
பகவான கையெடுத்த
ரெண்டு மோளாயம் கணபதியா
ரெண்டு மிளகாய கணபதியா
ரெண்டாயிரம் ஜர விளக்கா.
ரெண்டாயிரம் சரவலக்கா. ஏலோ ஐலஸ் ஏலேலோ ஐலஸ் ஏலேலோ ஐலஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கும்மி அடிச்சாச்சுங்க. எல்லாம் டான்ஸ் ஆடி எல்லாம் களைச்சும் போயாச்சு. அப்புறம் இப்போ கும்மி அடிச்சாச்சுங்க. அப்புறம் எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கொஞ்சம் ஜாலியாக டான்ஸும் ஆடியாச்சுங்க. இனி வந்து நிலாவுக்கு இன்னைக்கு இந்த வருஷத்துக்கு கடைசி நாள் சோறு மாத்திரம் இல்லையா?
ஆமாங்க.
இனி இந்த வருஷம் போய் நிலாவுக்கு நம்ம அடுத்த வருஷம் தான் முருகப்பெருமானுக்காக சாமி கும்பிடுவோங்க. இன்னைக்கு என்ன சார் பாட்டு? இந்த வருஷம் போய் அடுத்த வருஷம் வாமாங்க.
அடுத்த வருஷம் வா.
பார்த்தீங்கன்னா இந்த குட்டீஸ் எல்லாம் பெருசாயிரு. நேற்றுக்கு விட இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் அதிகம், ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் லீவுங்கிறனால. சரி மாத்திரலாமா?
மத்தின வட்ட வட்ட பிள்ளாரே வாழைக்கா பிள்ளாரே உண்ணுன்னு பிள்ளாரே உமத்துக்கா பிள்ளாரே இந்த வருஷம் போய் அடுத்த வருஷம் வா.
இப்போ வந்து தயிர் சாதம் மாற்றி அவங்கள வந்து குளிர்ச்சியா வயிறு வந்து குளிர்ச்சிக்காக தயிர் சாதம் மாத்துறேங்க நிலாவுக்காக.
வட்ட வட்ட பிள்ளாரே வாழைக்கா பிள்ளாரே உண்ணுன்னு பிள்ளாரே உம்மத்துங்கா பிள்ளாரே இந்த வருஷம் போய் அடுத்த வருஷம் வா.
நேற்றுக்கு வந்துங்க நம்ம கொங்கு நாட்டு ஸ்பெஷல் செலவு ரசம் வச்சு நிலாவுக்கு நல்லா இந்த குளிருக்கு இதமாக கொடுத்தோமுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குளிர்ச்சி பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா தயிர் சாதம். ஏன் சாரு சொல்லு.
ஆ தயிர் சாதம். நிலாச்சி குளிர் பண்றதுக்கு இன்னைக்கு தயிர் சாதம் வைக்க போறேங்க.
அவ்வளோதாங்க. இனி சாப்பாடெல்லாம் ரெடி ஆகுது, சாப்பிட்றலாம். அரிசி பருப்பு சாதமும் தயிர் சாதமும் ரெடியா இருக்குங்க.
நாய்க்குட்டிக்கு வச்சிடலாமா? நாய்க்குட்டி பரவாயில்ல கொஞ்சம் இருக்குது பாருங்க.
நாய்க்குட்டியெல்லாம் அழிஞ்சு போச்சு. ஏ பாப்பா லட்சி, இன்னைக்கு அவ்வளோதான்.
என்ன சொல்ற?
இன்னைக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு வந்து அரிசி பருப்பும் தயிர் சாதமும் சாப்பிட்றலாங்க.
நிலாச்சி சாப்பாடு.
பார்த்தீங்கன்னா தைப்பூச கும்மி வந்து ரொம்ப சூப்பராக முடிஞ்சுங்க. எப்படின்னா நிலா வந்து அமாவாசையிலேருந்து வளர வளர அதோட கும்மிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதாக நடக்கு இல்லையா சாரு?
ஆமாங்க. பூசை வந்து ரொம்ப ஃபேமஸான கும்மி. மொத்தம் பதினஞ்சு நாள் அடிப்போம். ஃபர்ஸ்ட் வாழைப்பழம், அப்புறம் சாப்பாடு, அதுக்கப்புறம் மாவெல்லாம் மாற்றுவோம். அந்த தைப்பூசத்துலேருந்து அடுத்த த்ரீ டேஸ் தான் ரொம்ப ஃபேமஸ். அதுக்கு மட்டும்தான்
எல்லாம் சேர்த்து ஜாயின் பண்ணி அடிப்பேன்.
ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு கும்மி அடிச்சுட்டு ஜாலியாக இருக்கும்.
ம் தைப்பூச அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு பச்சை மாவு வச்சு கும்மி அடிக்கிறதுங்க. அடுத்த நாள் விட்டு போட்டால் அதுக்கு அடுத்த நாள் ரச சாதம், தயிர் சாதம், இந்த மூணு நாள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வருவாங்க. ஏன்னா பதினஞ்சு நாள் இவங்களும் காலேஜ் போகணும், நம்மளும் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பணும், வர முடியாதுங்க. அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் அழைப்போங்க. ரொம்ப சந்தோஷங்க. இதே மாதிரி நீங்கள் யார் யார் இந்த மாதிரி இன்னும் கும்மியை தொடர்ந்து அடிச்சுட்டு வர்றீங்கன்னு சொல்லுங்க. அதே மாதிரி தைப்பூசத்துக்குங்க இந்த தைப்பூச கும்மி வந்துங்க நம்மளும் தொடர்ந்து பாரம்பரியமாக சாறு மாதிரி கொண்டு வந்துருக்கிறோம் அப்படிங்க.
தைப்பூசத்துக்கு.
அதை நாங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் யாரு தொடர்ந்து அந்த பாரம்பரியமாக அடிச்சுட்டு வர்றீங்க, யாரு பச்சை மாவு அடிக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க கீழே கமெண்ட்ல. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு சின்ன வயசு ஞாபகமெல்லாம் வந்திருக்கு. அதோட பதிவை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றிங்க.
இந்த தைப்பூச கும்மி வந்து ஃபர்ஸ்ட் ஆத்தா ஸ்டார்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அம்மா ஆரம்பிச்சாங்க, இப்போ நாங்களாம் ஆரம்பிச்சிட்டோம். யார் யாரெல்லாம் தைப்பூசத்தில் கும்மி அடிச்சீங்க எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, ஃபுல் வீடியோ பாருங்க.
தேங்க்யூங்க.
Thank you.